தூத்துக்குடி நாடாளுமன்ற எம்பி கனிமொழியின் வீடு தூத்துக்குடி குறிஞ்சி நகரில் உள்ளது. தமிழக சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவனின் வீடு போல்பேட்டை பகுதியிலும் உள்ளது. இந்நிலையில் சென்னையில் உள்ள 108 ஆம்புலன்ஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு பேசிய நபர் கனிமொழி எம்பி மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் வீடுகளில் வெடிகுண்டு இருப்பதாக கூறிவிட்டு இணைப்பை துண்டித்துவிட்டார். இதையடுத்து இருவர் வீடுகளிலும் வெடிகுண்டு சோதனை நடத்தப்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த சோதனையில் சந்தேகப்படும்படியாக எந்தவித பொருட்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மத்திய அரசின் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் வீடு உட்பட அனைத்து நுகர்வோர்களுக்கும் மின் பயன்பாடு மற்றும் மின்கட்டண விவரங்களை அட்டையில் எழுதி தருவதற்கு பதிலாக மொபைல் போன் செயலி மற்றும் இணையதளம் வாயிலாக தெரிவிக்கும் வசதியை மின்வாரியம் துவக்கவுள்ளது. இத்திட்டத்தால் ஆளில்லாமல் தானியங்கி முறையில் மாதாந்திர மின் பயன்பாடு கணக்கெடுக்கப்படும். இதற்கிடையே மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் உயரழுத்த மற்றும் தாழ்வழுத்த இணைப்புகளுக்கு ஒருங்கிணைந்த பில்லிங் முறையை செயல்படுத்த மின்வாரியம் முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் பருத்திக்கு உரிய விலை பெற விவசாயிகள் பருத்தியை தரம் பிரித்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களுக்கு கொண்டு வந்து விற்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இணையவழி குற்றங்கள் செய்வதற்காக இளைஞர்களை சைபர் அடிமைகளாக்கும் கும்பல் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். நம் நாட்டிலிருந்து லாவோஸ், கம்போடியா, மியான்மர் நாடுகளுக்கு வாலிபர்கள் கடத்தப்படுகின்றனர். அங்கு அவர்களை பட்டினி போட்டு ஆன்லைன் வாயிலாக பண மோசடி செய்யும் சைபர் அடிமையாக்கி வருகின்றனர். இதுகுறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்திலும் அதுபோன்று சைபர் அடிமையாக்கும் மர்ம கும்பல்கள் செயல்பட்டு வருவது சைபர் கிரைம் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. கிராமங்களுக்கு சென்று 10ஆம் வகுப்பு மற்றும் +2 தேர்வில் தேர்ச்சி பெறாத 20லிருந்து 35 வயதுடைய நபர்களுக்கு அவர்கள் வலை விரிப்பதாக தெரிகிறது. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் ஜூன் 13ஆம் தேதி வரை சென்னை அரும்பாக்கத்தைச் சேர்ந்த ராமநாதன் என்பவருடன் பேசிய மர்ம நபர் பல்வேறு நிறுவனங்களில் 18.64 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் 4.20 கோடி ரூபாய் கிடைக்கும் என்று கூறி மோசடி செய்துள்ளார். அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான வழக்கில் தேர்தல் ஆணையத்திடம் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு உள்ளிட்ட அக்கட்சி பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ஏற்கக்கூடாது, உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என வலியுறுத்தி தேர்தல் ஆணையத்திற்கு மனுக்கள் அனுப்பப்பட்டன. அவற்றை விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீட்டு சட்டத்தின் கீழ் உட்கட்சி விவகாரம் குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு அதிகார வரம்பு உள்ளதா என கேள்வி எழுப்பியதுடன் இது தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணை நடத்தும்படி ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்து 7 வாரங்கள் கடந்த பின்னும் அதிகார வரம்பு குறித்து இதுவரை தேர்தல் ஆணையம் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. எனவே ஆரம்பகட்ட விசாரணைக்கு காலவரம்பு நிர்ணயிக்க பழனிசாமி தரப்பில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன், கே. சுரேந்தர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் ஆணைய வழக்கறிஞரிடம் அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான விசாரணை குறித்து எப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் தேர்தல் ஆணையத்தில் கேட்டு பதிலளிக்க உத்தரவிட்டனர். இந்த வழக்கு விசாரணையை ஜூலை 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். அமெரிக்கா சென்றுள்ள வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அங்கிருந்து அதிக மகசூல் தரும் கேரட் விதைகளை கொண்டு வந்து விவசாயிகளுக்கு வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் அங்குள்ள விஸ்கான்சின் பல்கலைக்கழக செயலர் ரெண்டி ரொமான்ஸ்கி, பயிர் பாதுகாப்பு மேலாளர் ஜூலி லாஷா உள்ளிட்டோருடன் கடந்த 23ஆம் தேதி கலந்துரையாடினார். திடீரென பரவும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும் முறைகள், பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் மேலாண்மை குறித்தும் விரிவாக விவாதித்ததாக கூறப்படுகிறது. கோவில் விழாக்களில் முதல் மரியாதை கொடுக்கும் நடைமுறையை நிறுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் பர்கூர் கிராமத்தில் உள்ள பந்தீஸ்வரர் கோவில் மகா பெரிய குண்டம் விழாவில் முதல் மரியாதை வழங்க கோரி தேவராஜ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் கோவில் வழக்கப்படி தன் குடும்பத்தினர் தலைமையில் சுவாமி ஊர்வலம் நடத்தப்படும், தங்கள் குடும்பத்தினருக்கு தான் முதல் மரியாதை வழங்கப்படும், அதன்படி தனக்கு முதல் மரியாதை வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், பல கோவில் விழாக்களில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட காரணமே முதல் மரியாதைதான். கோவில்களில் முதல் மரியாதை கேட்பதன் வாயிலாக கடவுளை விட தங்களை மேலானவர்களாக காட்ட முயற்சிக்கின்றனர். இது விழாக்கள் நடத்தும் நோக்கத்தையே வீழ்த்தி விடுகிறது. இதுபோன்ற மரபுகள் சமத்துவத்துக்கு எதிரானது. கடவுள் முன் அனைவரும் சமம். கோவில் விழாக்களில் முதல் மரியாதை போன்ற நடைமுறைகளை நிறுத்த வேண்டும் என தெரிவித்த நீதிபதி மனுதாரரின் கோரிக்கையை ஏற்க மறுத்து வழக்கை முடித்து வைத்துள்ளார். தொடக்க கல்வித்துறை பள்ளிகளில் தலைமை ஆசிரியர், பட்டதாரி, இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணியிட மாறுதல் கவுன்சிலிங் ஜூலை 2ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை அந்தந்த மாவட்டங்களில் நடைபெறவுள்ளது. 38,000 பேர் இதற்கு விண்ணப்பித்துள்ளனர். இந்நிலையில் கவுன்சிலிங் நடைபெறும் நாட்களில் அதில் பங்கேற்கும் ஆசிரியர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்துத்தான் செல்ல வேண்டும். ஒழுங்கு நடவடிக்கையின்படி ஒரு பள்ளியில் இருந்து வேறு பள்ளிக்கு மாற்றப்பட்ட ஆசிரியருக்கு மீண்டும் அதே பள்ளியை வழங்கக்கூடாது என்று தொடக்க கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
மதுரை காமராஜ் பல்கலைக்கழக பதிவாளரை மாற்றி சீனியர் பேராசிரியருக்கு பொறுப்பு வழங்க வேண்டும் என்று பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. பல்கலைக்கழகத்தில் இந்த சங்க நிர்வாகக் குழு கூட்டம் தலைவர் ஆரோக்கியதாஸ் தலைமையில் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் முனியாண்டி, பொருளாளர் சண்முகையா முன்னிலை வகித்தனர். இதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: பல்கலைக்கழகத்தில் சம்பளம் வழங்க முடியாதது உட்பட பல்வேறு பிரச்சனைகள் உள்ளன. 2 ஆண்டுகளாக கூடுதல் பொறுப்பு வகிக்கும் பதிவாளரால் ஒரு பிரச்சனையை கூட தீர்க்க முடியவில்லை. பல்கலைக்கழக பிரச்சனைகளை உரிய முறையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு செல்ல முடியாமல் தடுமாறுகின்றனர். இவரை மாற்றம் செய்து தகுதியுள்ள மூத்த பேராசிரியருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தின் விவரம் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.